நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உடல் உழைப்பை கொடுக்கின்ற வேலைகள்ல, கட்டட வேலைகள்ல இருந்து அனைத்து வகையான வேலைகளுக்கும் இன்னைக்கு வட இந்தியர்கள் தாங்க நம்மளுடைய தமிழனுக்கு போட்டியா இருக்காங்க. அவங்க மிகவும் குறைந்த சம்பளத்துல வேலை செய்றதுனால இவங்க நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்மளுடைய விக்கி மணியனூர் சந்தையில மீன்கள் விலைய ரொம்ப அதிரடியா கொடுத்துட்டு இருக்காரு. அது இல்லாம மணியனூர் சந்தையில இன்னும் நிறைய பேர் வந்து ரொம்ப விலை குறைவா மீன்களை வந்து ஜார்கள்லையும் பாக்கெட்டுகள்லையும் அடைச்சி மீன் 10 ரூபாங்கிற விலை வரைக்குமே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இவங்க ஒரு பக்கம் கொடுத்துட்டு இருக்க, நான் ரோட்ல ஒரு நாள் வலசூர் பக்கம் போயிட்டு இருக்கும்போது பார்த்தேங்க, ஒரு பெட் ஷாப்பே ரோட்ல இருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. இங்க யாருப்பா கடையை போட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்தேங்க. அங்க 2 வட இந்தியர்கள் ஜார்கள்ல மீன்களை போட்டு விற்பனைக்காக வச்சுட்டு இருந்தாங்க. விலையில கேட்கும்போது எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்தது. ஒரு பக்கம் மணியனூர் சந்தையில விக்கி குரூப்பும், இவங்க ஒரு பக்கம் வந்து விலைகளை குறைச்சி கொடுக்கும்பொழுது லட்சக்கணக்கில் முதல்ல போட்டு பெட் ஷாப் வச்சு வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த தொழிலில் தான் யாருமே போட்டி இல்லைன்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் வட இந்தியர்களும் இந்த தொழிலுக்கும் அவங்க போட்டியாக வந்துட்டாங்க. சின்ன ஜார் பார்த்தீங்கன்னா ரூ. 250 விலைக்கு கொடுக்கலாங்க. அதுக்கடுத்து ரூ. 350, அப்புறம் 550, 650ன்னு 4 வகையான ஜார்களை வந்து இவங்க விற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்க. இதில் 2 மீன்களை போட்டு கொடுக்குறோங்க, ஆண் பெண் பார்த்து கரெக்டான மீன்களாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து அப்படி பார்க்கறது இல்லைங்க. தோராயமாக 2 2 மீன்களை தான் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ரோட்டில் கடை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிற வட இந்தியர்கள் அடுத்து ஒரு கடையை பிடிச்சி ஒரு பெரிய பெட் ஷாப் வைப்பாங்கங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லைங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.